மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian, நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடியது ஜனவரி நான்காம் தேதி முதல் ஜனவரி ஆறாம் தேதிக்குரிய நடப்பு செய்திகளின் மொத்த தொகுப்பினையும், டிஎன்பிஎஸ்சியோட போட்டித் தேர்வுகளை சமீப காலங்களில் எப்படிலாம் நடப்பு செய்திகளை சப்ஜெக்ட் ஸ்ட்ராட்டஜிக்கை ரெண்டையும் சேர்த்து லிங்க் பண்ணி எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்களோ அதன் அடிப்படையில் சூப்பராக கரண்ட் அஃபேர்ஸாக தொகுத்து வழங்க போகிறோம். நடுவில் போனஸ் கேள்விகள், இறுதியாக சூப்பர் சிக்ஸ் கேள்விகள், இதுக்கு முன்னாடி பார்த்தா முக்கியமான நடப்பு செய்தியில் வாய்ப்பு கிடைக்கும்போது ரிவிஷன், இப்படி சூப்பரான சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறோம். மக்களை தொடர்ந்து இப்பத்திலிருந்தே நீங்கள் நடப்பு செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. ஏன்னா சப்ஜெக்ட்லேருந்து கேட்குற கேள்விகளே கரண்ட் அஃபேர்ஸை மையப்படுத்த கேட்குறாங்க. கவனமாக இருங்க. ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நடப்பு செய்திகளை ரொம்ப எஃபோர்ட் போட்டு கொடுத்துருக்கோம். மக்களை தொடர்ந்து பாருங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்துக்கான நடப்பு செய்திகள் ஜனவரி நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது வழக்கம் போல தலைப்பு செய்திகள். தலைப்பு செய்திகளை நம்ம பார்க்கக்கூடிய முதல் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னமா, முக்கிய தினங்கள். ஜனவரி ஆறு, ஐந்து, ஆறு இந்த மூன்று தேதிகளையும் என்ன முக்கிய தினங்கள் இருக்கு அது பார்க்க போறோம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு திட்டம் பாருங்க, தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். அந்த ஓய்வு திட்டத்தில் என்னென்ன சிறப்பு அம்சங்களை அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான திட்டம் உங்கள் சரி உலகம் உங்கள் கையில் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்கிறாங்க. என்ன பின்னணி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் டெங்கு பாதிப்பில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம், சரியா, என்ன ரீசன் சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்தியாவின் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் அப்பப்போ செய்தியில வந்துட்டு இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரிவிஷன் மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக தைமூர் ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக பண்ணியிருக்கிறாங்க. எந்த நாடு, என்ன யூஸ் அப்படிங்கிற பார்க்க போறோம். அதுக்கப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் முக்கியமான ஒரு மொபைல் செயலி ரயில் ஒன் அப்படிங்கிற ஒரு செயலி என்ன சிறப்புன்னு சொல்லி பார்க்க போறோம். அதே மாதிரி பீகார், தமிழ்நாடு மாதிரி உத்தரப்பிரதேசத்திலும் அந்த எஸ்ஐஆர் பணிகளோட அந்த வரைவு பட்டியல், வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்ன உள்ளடக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இறுதியாக சூப்பர் சிக்ஸ் கேள்விகளும் பார்க்க போறோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம ஷார்ட்டாக பார்த்தாச்சு. இனிமே என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாமா? மக்களே பொறுமை அவசியம், தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்க. சரிங்களா? அப்போதான் நம்ம சொல்ற விஷயங்கள் நிஜமே ரீச் ஆகும், போடுற எஃபோர்ட்டும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் முக்கிய தினங்களில் பாருங்க, ஜனவரி நான்காம் தேதி கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? உலக பிரெய்லி தினம். சரியா? லூயிஸ் பிரெய்லி என்பவர் தான் அந்த பார்வை அற்றவர்களுக்கான, சரியா, கண் பார்வை அற்றவர்களுக்கான எழுத்து முறை கண்டறிந்தார். அவருடைய பிறந்த நாள் ஜனவரி நான்காம் தேதி. சரிங்களா? அந்த ஜனவரி நான்காம் தேதி மறந்துடக்கூடாதுமா, உலக பிரெய்லி தினம் மறக்காதீங்க. சரிங்களா? ஜனவரி ஐந்தாம் தேதி என்ன தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய பறவைகள் தினம். ஜனவரி ஆறாம் தேதி லூயிஸ் பிரெய்லி அவர்களின் நினைவு தினம் மற்றும் மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படும், சரியா, இந்த கிரிகோர் மெண்டல், சரியா, கிரிகோர் மெண்டல் அவர்களின் நினைவு தினம். வாய்ப்பு கிடைக்கும் போது நான் இப்போ லைட்டாக ஒன்லைன்ல சொல்லிட்டு போயிடுறேன். லூயிஸ் பிரெய்லி, இந்த கிரகோர் மெண்டல், சரியா, மரபியலின் தந்தை அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்கள பற்றி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஓ அப்போ என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சப்ஜெக்டில் போய் பாருங்க. சரியாம்மா? இதுக்கு தான் முக்கிய தினங்கள் எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. ஓகேவா? அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமானது, ஓகேவா, பாருங்க, வர்ற group two A mains, group two மெயின்ஸுக்கெலாம், group ஒன்று மெயின்ஸுக்கும் கண்டிப்பாக இது கேட்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். சரியா? புதுசாக ஒரு பென்ஷன் ஸ்கீம் வந்துட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சிறப்பு, பழசு என்ன, இப்போ என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். சரியா? தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பாருங்க, ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி நான்கு சுனாமி வந்துச்சுல, ஓகேவா, ரெண்டாயிரத்தி நான்கு ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், சரி, அந்த டிஏபிஎஸ் என்ற புதிய திட்டத்திற்கான அரசாணையை வெளியிடப்பட்டுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. எதுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது எக்ஸாம்பிள் கேட்கலாம், கவனமா இருங்க. சரிங்களா? இந்த அரசாணையில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் எப்போது முதல் ஜனவரி ஒன்று, அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வருவதாக அந்த அறிவிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இதுதான் முக்கியம், கவனமா இருந்துக்கோங்க. தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் எப்போது முதல் நடைமுறைக்கு வருகிறது? ஜனவரி ஒன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாமா? அடுத்தபடியாக அந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தின் முக்கியமான சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? முக்கிய அம்சங்கள். ஃபர்ஸ்ட், தமிழக அரசு அலுவலர்கள் கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். என்ன சொல்லிக்கிறாங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட்ல சரி, அரசு ஊழியராக இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவருடைய கடைசி மாதம் ரிட்டையர்டு, சரி, ஓய்வு பெறதுக்கு இந்த கடைசி மாசத்துல எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்களோ அதில் ஐம்பது சதவீதம் அவங்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஒரு பென்ஷனாக வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வாறு அந்த ஐம்பது சதவீதத்தை சதவீதத்திற்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர் பணியாளர்களின் பத்து சதவீத பங்களிப்போடு, மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாங்களே அதுல டென் பர்சன்டேஜ் பத்து சதவீத பங்களிப்போடு ஓய்வூதிய நிதியத்திற்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழக அரசே ஏற்கும் சொல்லியிருக்கிறாங்க. டென் பர்சன்டேஜ் அவங்களோட பங்களிப்பு, மிச்சம் இருக்கிறது எங்களோடது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தபடியாக ஐம்பது சதவீத உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கான வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு, சரிங்களா, வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக சப்போஸ் அந்த பென்ஷன் வாங்குற நபர் அரசு ஊழியர் ஓய்வூதியதாரர் இறந்து விட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவிகிதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சரியாம்மா? அது ஒரு செய்தி. அடுத்தபடியாக வேற என்னென்ன முக்கிய அம்சங்கள் அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா நம்மெல்லாம் வருங்கால அரசு ஊழியர்கள், அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா அப்டேட் பண்ணி தெரிஞ்சிருக்கணும். அரசு அலுவலர்கள் ஓய்வு பெறும் போதும், சரிங்களா, ஓய்வு பெறும் போதும் பணிக்காலத்தில் உயிர் உயிரிழக்கும் அந்த ஒரு சூழல் நேரிடும் போதும் அவரவரின் பணிக்காலத்துக்கு ஏற்ப ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சத்திற்கு மிகாமல் பணிக்கொடை வழங்கப்படும். எவ்வளவு ரூபாய்? இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் மினிமம் அந்த பணிக்கொடை வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பணிபுரியும் போதே அவங்க வந்து உயிர் இழந்திருந்தாங்கன்னா, ஓகேவா? புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கும் நிலையில் இதற்கு முன் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க இந்த அறிவிப்புல. அடுத்தபடியாக பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ், சரியா, பணியில் சேர்ந்து இந்த புதிய திட்டம் செயல்படுத்துவதற்கு முன்னர் இடைப்பட்ட காலத்தில் ஓய்வூதியமின்றி பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும். சரிங்களா? கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லிட்டு ஒரு கூடுதல் தகவலை தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களாம்மா? இதுதாம்மா தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். அடுத்த சுகாதாரம் தொடர்புடைய இன்னொரு முக்கியமான செய்தி பாருங்க. சரியா? டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே முதலிடம். சரிங்க, அதிக எண்ணிக்கையில் இந்த டெங்கு பாதிப்பு ஏற்பட்டதுல எந்த மாநிலம் முதலிடம், இந்த டெங்கு காய்ச்சல் காரணமாக உயிரிழந்ததுல எந்த மாநிலம் முதலிடம், அதான் பார்க்க போறோம் பாருங்க. இந்த டெங்குவை பரப்பக்கூடிய பொதுவான அந்த கொசுவின் பெயர் என்னமா? அந்த பெண் கொசு ஏடிஸ் எஜிப்டை அப்படிங்கிற ஒரு பெண் கொசு. ஓகேவா? ஓகே, பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாடு முழுவதும் டெங்கு நோய், சரிங்களா, அந்த டெங்குவால் பாதிக்கப்பட்ட நபர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர். சரிங்களா? இதுல அதிகபட்சமாக தமிழகத்தில் இருபதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சரிங்களா? அதிகப்படியான டெங்கு பாதிப்பு தமிழ்நாடு நம்பர் ஒன், செகண்ட் பிளேஸ்ல மகாராஷ்டிரா, தேர்ட் பிளேஸ்ல கேரளா, ஃபோர்த் பிளேஸ்ல உத்தரப்பிரதேசம் இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த டெங்கு காய்ச்சல் பாதிப்பு காரணமாக அதிக எண்ணிக்கையில் உயிரிழந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்டை மாநிலம் கேரளா. கேரளாவில் தான் டெங்கு பா தீவிர தீவிரத்தின் காரணமாக நாற்பத்தி ஒன்பது பேர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உயிரிழந்திருக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாம் இட இரண்டாம் இடத்துல மகாராஷ்டிரா பதிமூணு பேர் இறந்திருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல தமிழ்நாட்டில் பன்னிரெண்டு நபர்கள் இறந்திருக்கிறாங்க டெங்கு காரணமாக. சரி, அப்போ டெங்கு பாதிப்பு அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. டெங்குவினால் உயிரிழப்பு ஏற்பட்டதுல டாப்ல இருக்க மாநிலம் கேரளா. டெங்குக்கு காரணமான அந்த கொசு ஒரு பெண் கொசு, ஏடிஸ் எஜிப்டை வகை கொசு, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாமா? அடுத்தபடியாக ஒரு இந்தியன் பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி நியூஸ் பேப்பரில் வந்தது, தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி ஒரு சிறப்பு வீடியோ கூட நம்ம போட போடுறதுக்கு பிளான் இருக்குது, பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்களோட சப்போர்ட்டை பொறுத்து. ஓகேவா? புதிய சரிங்களா மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு மூன்று அந்த குற்றவியல் சட்டங்களுக்கு பதிலாக ஒரு மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் நிறைவேற்ற இயற்றப்பட்டது. எந்த ஆண்டு இயற்றப்பட்டது, எப்போது முதல் நடைமுறைக்கு வந்திருக்குது, எதுக்கு பதிலாக எது அப்படிங்கிறதா சின்னதாக ஒரு ஷார்ட்டாக பார்க்க போகிறோம் பாருங்க. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைமுறைக்கு வந்தது. அப்போ மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் அந்த கேம் இன்டு எஃபெக்ட் ஃப்ரம் எப்பமா நடைமுறைக்கு வந்தது? ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜூலை ஒன்றுனா ஜிஎஸ்டி தினம் ஞாபகம் வர வேண்டும், தேசிய மருத்துவர்கள் தினம் ஞாபகம் வர வேண்டும், இந்தியா முதல் உயர்நீதிமன்றம் கொல்கத்தா, சரி, July one eighteen sixty two ஞாபகம் வரணும், டிஜிட்டல் இந்தியா திட்டம் ஞாபகம் வரணும்.
ஓகேவா? அதே மாதிரி இந்த தங்க நகைகள், வெள்ளி நகைகளுக்கு ஹால்மார்க் முத்திரை, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களும் ஜூலை ஒன்றாம் தேதி வரும். வாய்ப்பு கிடைக்கும்போது ரிவிஷன் பண்ணிக்கோ, சரிங்களா? இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்திருக்குது? டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஜூலை ஒன்றாம் தேதி. அதுல நம்பர் ஒன் இந்திய தண்டனை சட்டம், ஐபிசி சொல்லுவாங்களா, இந்தியன் பீனல் கோட். இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுன்னு இருந்தது. அதுக்கு பதிலாக புதுசாக கொண்டு வந்திருக்குது என்ன சட்டமா? பாரதிய நியாய சம்ஹிதா, ஷார்ட்டா பிஎன்எஸ் சொல்லுவாங்க, சரியா? பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ. மூன்று சட்டங்களும் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நடைமுறைக்கு வந்ததுதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், மறக்கக்கூடாது, சரிங்களா? சரி, செகண்ட் பாருங்க, குற்றவியல் நடைமுறை சட்டம் சி, இந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு சொல்லுவாங்களே, சிஆர்பிசி நைன்டீன் செவன்டி த்ரீ பழைய சட்டம். அதுக்கு பதிலாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, என்ன பேர் ஷார்ட்டா பிஎன்எஸ்எஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மூன்றாவது முக்கிய சட்டம் இந்திய சாட்சிய சட்டம், சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்தது. அதுக்கு பதிலாக பிஎஸ் சட்டம், அதாவது பிஎஸ்ஏன்னு கூட சொல்லுவாங்க, பாரதிய சாட்சிய அதிநியம் என்று அழைக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சட்டம். மூன்று சட்டங்கள் பிஎஸ், பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ் மூன்று சட்டங்களும் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. அது எப்போது முதல் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல, மறக்காதீங்க மக்களே, சரியா? அடுத்தபடியாக ஒரு இன்டர்நேஷனல் நியூஸ் பார்த்துக்கோங்க. சர்வதேச செய்திகள் இந்தியாவோட தொடர்பு இல்லை அப்படின்னா அவ்வளோவா தேவையில்ல. ஆனால் இது பயங்கரமாக உலகே அதிர வைத்த ஒரு செய்தி. வெனிசுலா அதிபர் கைது, சரியா? நிறைய எண்ணெய் வளம் மிக்க ஒரு நாடு தான் வெனிசுலா, தென் அமெரிக்க நாடு, ஓகேவா? என்ன செய்தின்னு சொல்லி பார்க்கலாம். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ, ஓகேவா? நிக்கோலஸ் மதுரோ அவருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் எப்பவும் செட் ஆகாது, மாத்தி மாத்தி சில பிரச்சனை எல்லாம் வந்துட்டு இருக்கும், ஓகேவா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில வெனிலா வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டுள்ளதாக யார் அறிவிச்சிருக்கிறாங்க? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். வெனிசுலாவின் இதனைத் தொடர்ந்து வெனிசுலாவின் இடைக்கால அதிபராக பொறுப்பேற்றவர் டெல்சி ரோட்ரிக்ஸ் என்பவர், மறந்துடாதீங்க, சரிங்களா? சரி, வெனிசுலா பத்தி ஒரு சில முக்கியமான செய்திகள் பாருங்க. வெனிசுலா தென் அமெரிக்க நாடாகும். வெனிசுலாவின் தலைநகரம் கராகஸ். வெனிசுலா நாட்டின் கரன்சியோட பேரு வெனிசுலன் பொலிவர். அந்த வெனிசுலாவின் ஆட்சி மொழியின் பெயர் ஸ்பானிஷ், சரியா? கூடுதல் செய்தி இப்படிதான் நமக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க, சரிங்களா? ஒரு செய்தியில வந்ததுனால அந்த கண்ட்ரி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஒரு செய்தியை, அதாவது கரன்சி, ஆட்சி மொழி, அது எந்த எங்க இருக்குது அந்த நாடு, அமெரிக்காவா, தென் அமெரிக்காவா, வட அமெரிக்காவா, ஆப்பிரிக்கான்னு சொல்லி கேட்பாங்க. கவனமா இருந்துக்கோங்க. நிக்கோலஸ் மதுரோ வெனிசுலாவின் அதிபர் அமெரிக்காவின் அதிரடி நடவடிக்கையினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அடுத்த கொலம்பியா பக்கம் போறாரு டொனால்ட் ட்ரம்ப். பார்க்கலாம் வேற எங்கெல்லாம் போயிட்டு கடைசியில் இந்தியாவுக்கு எப்போ வரான்னு சொல்லி பார்ப்போம், சரியா? வரட்டும், பார்த்துப்போம். அடுத்தபடியாக பாதுகாப்பு தொடர்புடைய ஒரு செய்தி, தைமூர் ஏவுகணை சோதனை வெற்றி. தைமூர் அப்படிங்கிறது பாகிஸ்தான் சோதனை செய்த ஒரு ஏவுகணை. பாருங்க, விமானத்தில் இருந்து செலுத்தக்கூடிய தைமூர் ஏவுகணையை பாகிஸ்தான் விமானப்படை வெற்றிகரமாக சோதித்து பார்த்தது. கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை சூப்பரா தாக்கி அழிக்கக்கூடியது விமானங்களிலிருந்து செலுத்தக்கூடிய ஒரு ஒரு பாரம்பரியமிக்க வெடிகுண்டுகளை ஏந்தி செல்லும் ஒரு ஏவுகணை தானே தவிர அணுகுண்டு வந்து இது சுமந்து செல்லாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ப முடியாது, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நமக்கு தெரிய வேண்டியது தைமூர் ஏவுகணை யாருடையது? பாகிஸ்தானோடது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பாபர் ஏவுகணை, இதுவும் பாகிஸ்தானுக்கு சொந்தமானது. ஓகேவா? அடுத்து இன்னொரு முக்கியமான திட்டம் தமிழ்நாடு அரசு திட்டம் உலகம் உங்கள் கையில். உலகம் உங்கள் கையில். இன்டர்நெட் இருந்துச்சுனாலே உலகமே நம்ம கைக்குள்ள வந்துடல. அது அது தொடர்பான ஒரு திட்டம் பாருங்க. உலகம் உங்கள் கையில் திட்டத்தை தொடங்கியது நம்முடைய தமிழ்நாடு அரசு. தொடங்கப்பட்ட நாள் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தொடங்கி வைக்கப்பட்ட இடம் சென்னை நந்தம்பாக்கம் வணிக வளாகம், சில ட்ரேட் சென்டர். தமிழ்நாட்டில் மூன்று முறை உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றுள்ளது. சரிங்களா? அந்த மூன்று மாநாடும் ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று மாநாடுகளுமே நடைபெற்ற இடம் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர். இங்கு தான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. நோக்கம் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு இருபது லட்சம் மடிக்கணினிகளை வழங்குதல். முதற்கட்டமாக பத்து லட்சம் மடிக்கணினிகளை வழங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் உலகமே உங்க கைக்குள்ள வந்துடும். இதை வச்சு நீங்க நல்லா டெவலப் பண்ணி சூப்பரா உலகத்தை தெரிஞ்சுட்டு நல்லா படிச்சு முன்னேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகம் உங்க உங்கள் கையில் அப்படிங்கிற திட்டத்தை யார் தொடங்கியிருக்கிறாங்க? தமிழ்நாடு அரசு. முக்கியமானது லேப்டாப்பை கொடுக்குற திட்டம் தான் உலகம் உங்கள் கையில் திட்டம். சரியாம்மா? ஓகே. அடுத்து ஒரு மொபைல் செயலி பாருங்க, ரயில் ஒன் செயலி. சரிங்களா? ஏற்கனவே யூடிஎஸ் ஒரு ஆப் இருக்கு, கேள்விப்பட்டீங்களா? அன் ரிசர்வ் டிக்கெட்டிங் சிஸ்டம் சொல்லுவாங்கல்ல. அதாவது நம்ம டிக்கெட் எடுக்கிறது கியூல நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், சண்டை போட வேண்டாம். அதுக்காக தான் இந்த யூடிஎஸ் அப்படிங்கிற செயலியை ரயில்வே அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே மொபைல் ஆப்பாக கொண்டு வந்திருக்கிறாங்க இந்தியன் ரயில்வே, அதுவும் சதர்ன் ரயில்வே. பாருங்க, பொதுமக்களிடையே எண்ம டிஜிட்டல் பயண சீட்டு முறையை ஊக்குவிக்கும் வகையில் ரயில் ஒன் என்ற செயலியை சதர்ன் ரயில்வே, தென்னக ரயில்வே அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் முன்பதிவில்லாத பயண சீட்டுகள், முன்பதிவுள்ள பயண சீட்டுகள், சரியா, ரிசர்வேஷன் இருக்கதும் சரி, அன்ரிசர்வ் டிக்கெட்டாக இருக்கட்டும், இது தவிர பிளாட்ஃபார்ம் டிக்கெட், சரி, நடைப்பயண நடைமேடை பயண சீட்டுகள் என அனைத்து வகையான பயண சீட்டுகளையும் பெறும் வசதி உள்ளது. அத்துடன் ஐஆர்சிடிசி ரயில், ஐஆர்சிடிசினா சிறப்பு ரயில், ஒரு சுற்றுலா ரயில், சிறப்பு ரயில், ஓகேவா, ஆன்மீக ரயில், இப்படி நிறைய ரயில் விடுவாங்களே, அந்த ஐஆர்சிடிசி ரயில் கனெக்ட். அடுத்து N D E S U T S on mobile, rail Madad, food on track ஆகிய சேவைகளை பெறும் ஒருங்கிணைந்த செயலியாகவும் உள்ளது. இப்படி தனித்தனியாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சேவைகள், இந்தியன் ரயில்வே கொடுக்குற சேவைகள் எல்லா சேவையும் ஒரே ஆப்பில், சரி, ஒன் ஸ்டாப் சென்டர் மாதிரி ஒரு ஆப்பை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வச்ச பேர் தான் என்ன பேர்? ரயில் ஒன் செயலி. ஓகேவா, மறக்காதீங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தி பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் வரைவு பட்டியல் வெளியீடு. முதல் முறையாக அந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு போனஸ் கேள்வி கேட்கலாமா? அடிக்கடி நம்ம கேட்டுட்டு இருக்கதான் எஸ்ஐஆர் என்பதன் விரிவாக்கம் என்ன, அடிக்கடி சொல்லுங்க, வாய்ப்பு கிடைக்கும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எஸ்ஐஆர் பணிகள் முதல் முறையாக பீகார் மாநிலத்தில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களை நவம்பர் நான்காம் தேதி அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற சிறப்பு தீவிர திருத்த பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்திலும் இந்த வரை இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு சமீபத்தில் வரைவு பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பாருங்க.
ஓகேவா? இந்த பட்டியலில் ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் இருந்த மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினைந்து புள்ளி நான்கு நான்கு கோடி. இந்த எஸ்ஐஆர் அந்த திரு சிறப்பு திருத்த பணிகளுக்கு பிறகு வரைவு பட்டியலில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பாருங்க. பன்னெண்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி வாக்காளர்களை இடம்பெற்றுள்ளனர். இதன் மூலம் எத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் வாக்காளர்களை கொண்ட மாநிலம் கேட்டாலும் உத்தரப்பிரதேசம் தான். இந்த எஸ்ஐஆர் மூலம் அதிகப்படியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டது எங்கன்னு கேட்டாலும் உத்தரப்பிரதேசம். ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பது கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இது உத்தரப்பிரதேசத்தின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கையில் பதினெட்டு புள்ளி ஏழு சதவீதம் ஆகும். சரிங்களா? கூடுதல் செய்தி பாருங்க. இந்தியாவிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட இருபது கோடி பேர் இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்தில். உத்தரப்பிரதேச மாநிலம் எண்பது மக்களவை தொகுதிகளையும் நானூத்தி மூன்று பேரவை தொகுதிகளையும் கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஐந்து. தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு இருக்குல்ல, அதே மாதிரி இங்க எழுபத்தி ஐந்து இருக்குது, மறக்காதீங்க. சரியாம்மா? இதுதான் உத்தரப்பிரதேசம் வரைவு வாக்காளர் பட்டியல். இறுதியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். முதல் சூப்பர் சிக்ஸ் கேள்வி, உலகம் உங்கள் கையில் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது, அதனுடைய பயன் என்ன, என்ன நோக்கம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இரண்டாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, டெங்கு அந்த காய்ச்சல் பாதிப்பிற்கு காரணமான அந்த கொசுவின் பெயர் என்ன? மூன்றாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, தமிழக அரசின் புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் எப்போது முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது? நான்காவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, சமீபத்தில் அமெரிக்க அரசினால் கைது செய்யப்பட்டுள்ள நிக்கோலஸ் மதுரோ எந்த நாட்டின் அதிபர்? ஐந்தாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, உலக பிரெய்லி தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? இறுதி மற்றும் கடைசி சூப்பர் சிக்ஸ் கேள்வி, மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் எப்போது முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது? இதுதான் போனஸ் கேள்விகள். ஓகேவா? சூப்பர் சிக்ஸ் கேள்வி எல்லாம் நம்ம சேர்த்து பார்த்துருக்கோம். ஓகேவா? வாய்ப்பு கிடைக்கும் போது மறுபடியும் மறுபடியும் பார்த்துட்டு இருங்க. அதே மாதிரி இந்த ஷார்ட்ஸும் போட்டுட்டு இருக்கிறோம், சரிங்களா? அதையும் வாய்ப்பு கிடைக்கும் ஒரு வாட்டி கேளுங்கம்மா. நடப்பு செய்திகள் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். அது ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், அதுக்கு தான் எவ்வளோ எஃபர்ட் போடுறோம். தயவுசெய்து மக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. வரும் ஆண்டில் நம்முடைய அரசு பணியை உறுதி செய்யுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.